அனைவருக்கும் வணக்கம். Switzerland இல் புது வருஷ கொண்டாட்டம் பெரிய துக்க தினத்தில் முடிஞ்சிருக்குது. 31ஆம் தேதி இரவு 1:30 அப்படி பெலஸ் மாநிலத்தில் கிரான்ஸ் மொண்டானா என்ற இடத்துல ஒரு ஹோட்டலில் நடந்த தீ விபத்தில் 50க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கினம். வெளியேற முடியாத நிலையில் உயிரிழந்திருக்கினம். 100க்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கினம். புது வருஷம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த நேரம்தான் இந்த நிகழ்வு நடந்திருக்குது. மேலே பூட்டியிருந்த மின் விளக்குகளால் மின்னொழுக்கு ஏற்பட்டு இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் சொல்லினோம். ஆனால் சரியாக இன்னும் போலீஸ் அறிவிக்க இல்லை, என்ன நடந்ததுன்னு சொல்லி அறிவிக்க இல்லை. அந்த விபத்து நடந்த இடத்துக்கு மேலால் விமானம் பறக்கிறதுக்கும் தடை செய்திருக்கிறோம். உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் 16 வயசுலேருந்து 25 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள், யுவதிகள்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. உண்மையாக மிகவும் கவலையாக இருக்குது. இதை கேள்விப்பட்டதுலேருந்து மிகவுமே கவலையாக இருக்குது. இந்த சுவிஸ் நாட்டவர்கள் மட்டுமல்ல, எல்லா நாட்டவர்களும் தான். அதில் இந்தந்த நாடுன்னு சொல்லி இன்னும் சரியாக அறிவிக்கவில்லை. எல்லா நாட்டவரும் தான் இதில் இறந்திருக்கணும். இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளுவோம். படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணம் பெற வேண்டும். இனி எந்த இழப்புமே நடக்கக்கூடாதென்று இறைவனை வேண்டுவோம். இந்த விபத்து நடந்த பகுதியில் மக்களை அனுமதிக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கணும். ஏனெண்டா தீ விபத்து தானே, ஆக்களோட அடையாளம் காண்றதுமே ரொம்பவுமே கஷ்டம், நாள் எடுக்குமென்னு சொல்லி அறிவிச்சிருக்கணும். அதோடு அந்த தீ விபத்து நடந்த இடத்துல மக்கள் மலரஞ்சலி மலர்கள் கொண்டு அஞ்சலி செலுத்தியிருக்கணும். வருட இறுதியில் இவ்வாறான அசம்பாவிதம் ஏதோ ஒரு நாட்டில் ஒரு வருஷம் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கொண்டாடும் போது, தீபாவளியா, வருடமா, தைப்பொங்கல் வரப்போது, எந்த நிகழ்வுகளும் கொண்டாடும் போது கவனமான முறையில் கொண்டாட வேணும். வெடிகள் வெடிக்கும் போதெல்லாம் நாங்கள் கவனமாக சிறுவர்களையும் வெடியிலிருந்து தள்ளி வைக்கிறது ரொம்பவுமே நல்லம். இந்த விபத்து நடந்த ஹோட்டலில் மேல் மாடி கீழ் மாடி ரெண்டு இடத்துலையுமே சிறப்பாக நியூ இயர் கொண்டாட்டம் நடந்து கொண்டிருந்திருக்குது. அதால் விபத்து ஏற்பட்ட போது அவர்களால் வெளியேற முடியவில்லை. நெரிசல், 200க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கணும். அதனால் வெளியேற முடியாமல் தான் அரைவாசி பேர் இறந்திருக்கணும். அதிகம் மரங்களால் ஆனது தான் அந்த ஹோட்டல்னு சொல்லப்படுது. அதனால் விரைவில் தீப்பற்றிட்டு சிறப்பாக நடந்த நிகழ்வு இப்படி ஆகிவிட்டது. எங்களால் காயமடைந்தவர்கள் விரைவில் குணம் பெற வேண்டும் என்று மட்டும்தான் எங்களால் வேண்டுதல் செய்ய முடியும். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கோ. நன்றி.